ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் எடுத்துக்காட்டு நாலு பாருங்கள். ரெண்டு பை மூணு, ஒன் பை ஆறு மற்றும் நாலு பை ஒன்பதை ஏறு வரிசையில் அமைக்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ பாருங்கள், பகுதியில் மூணுமே வேறு வேறு இருக்குது. அப்போது இதுக்கு மீசிமாக கண்டுபிடிச்சிட்டு நம்ம சமான பின்னங்கள் இதுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு மீசிமாக பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியறதுக்காக. இது ஆன்சர்லலாம் வராது, உங்களுக்கு புரியறதுக்காக நான் இங்கே போடுற சைடில். அப்போது மூணு ஆறு ஒன்பதுக்கு மீசிமாக பார்த்தீங்கன்னா மூணால் பண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்துடும். அப்போ மறுபடியும் இது மூணால் பண்ணிங்கன்னா இது ஒன்று ரெண்டு இது ஒன்று ஆகிடும். அப்போ மறுபடியும் இது ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று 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 ஆகிடும். அப்போ மீசிமானா இது மூணுமே நம்ம பெருகிடணும். அப்போது மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அப்போ பகுதியில் பதினெட்டு வர வரைக்கும் நம்ம இதில் பெருகணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கு பார்க்கலாம். ரெண்டு பை மூணின் சமான பின்னங்கள். பின்னங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்குறங்க. ரெண்டால் பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு பை ஆறுன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் மூணால் பெருக்குனா ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. மறுபடியும் நாலால் பெருக்குனீங்க ரெண்டாங் எட்டு, மூணால் பன்னிரெண்டு. அப்போ மறுபடியும் இது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், அஞ்சால் ரெண்டு அஞ்சு பத்து, மூ அஞ்சு பதினஞ்சு. அப்போது ஆறால் பெருக்குனிங்கன்னா ரெண்டார் ரெண்டார் பன்னிரெண்டு, மூவாறு பதினெட்டு. அப்போ பதினெட்டு மீசிமா வந்துச்சுங்களா. அப்போ இதோட நிறுத்திடுங்க, ஏன்னா இது போயினே இருக்கும் நீட்டாக. அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம் சமான பின்னங்கள். ரெண்டாவது என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒன் பை ஆறு இன் சமான பின்னங்கள். அப்போது ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கலாமா? ஓர் ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. மறுபடியும் மூணால் பெருக்குங்களா, ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ பதினெட்டு வந்துச்சுங்களா. அவ்வளோதான், இதோட நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், நாலு பை ஒன்பது இன் சமான பின்னங்கள். அப்போது இது பார்த்திங்கன்னா நாலோட ரெண்டு பெருக்குங்கன்னா எட்டு, ஒன்பதோட ரெண்டு பெருக்குங்கன்னா பதினெட்டு. அப்போது எல்லாத்தையும் பதினெட்டு வர மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது ஃபஸ்ட்டு எனவே இது எப்படி எழுதலாம், சின்ன நம்பர்லேருந்து எழுதலாமா. ஃபஸ்ட்டு இது வரும். அப்போ மூணு பை பதினெட்டு, இதை விட எட்டு பை பதினெட்டு பரு பெருசு, இதை விட பன்னிரெண்டு பை பதினெட்டு பெருசு. அப்போது ஏறு வரிசை ஏறு வரிசை பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு இது மூணு பை பதினெட்டு எதுக்கு வருது? ஒன் பை ஆறு. அப்போது இது வரும். அதுக்கப்புறம் எட்டு பை பதினெட்டு எதுக்கு வருது? நாலு பை ஒன்பது. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு பை பதினெட்டு எதுக்கு வருது? ரெண்டு பை மூணு. அப்போ ஏறு வரிசைனா இதுக்கு இந்த மாதிரி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ஃபஸ்ட்டு மீசிமா கண்டுபிடிக்கிறோம். மீசிமா பதினெட்டும் வரும் கரெக்டாக. அப்போ பதினெட்டோடு நம்ம நிறுத்திட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா இது அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?